என் பேர் சுந்தரி. நான் இங்கே ரொம்ப இடுப்பு வலியோடு, ரொம்ப தாங்க முடியாத வலியோடு வந்தேன். உட்காந்து சாப்பிட கூட என்னால் முடியலை. 5 நிமிஷம் உட்காந்து சாப்பிட முடியாமல் இருந்தேன். ஒரு ஆள் சப்போர்ட் இல்லாமல் உட்காந்து எந்திரிக்க முடியாது. காலையில் தூங்கி எந்திரிச்சேன்னு சொன்னால் படுக்கையை விட்டு எந்திரிக்கிறதுக்கு கால் மணி நேரத்துக்கு மேலே ஆகும். உட்காந்து கொஞ்சம் ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணி வலி அப்படி இருந்தாலும் ஒரு அரை மணி நேரத்துக்கு என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி இருந்தேன். 4-5 வருஷமாக இருந்தது. அப்பப்போ இங்கிலீஷ் மெடிசனுக்கெல்லாம் போயிட்டு வருவேன். பெல்ட்டெல்லாம் போட்டு விட்டாங்க. சரியில்லை. அந்த நேரத்துக்கு கொஞ்சம் வலி குறையும். நிரந்தரமாக எனக்கு வலி குறைஞ்ச மாதிரியே தெரியல. டிவியில் இந்த RJR ஆஸ்பத்திரியை பார்த்து நல்லா இருக்குதே, நல்ல சிகிச்சை முறை நல்லா இருக்கேன்னு என் பொண்ணு தான் இங்கே கொண்டு வந்து சேர்த்தா. இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் தான் வலி நல்லா குறைஞ்சிட்டு நல்லா உட்காந்து எந்திரிக்கிறேன். ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிடுச்சு. இப்படி எந்திரிச்சு ஃப்ரீயாக எந்திரிக்கவே முடியாது என்னால். கஷ்டப்பட்டு ஐயோ எந்திரிக்கணுமே கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு நினைப்பேன். அப்படி இடுப்பை பிடிச்சிக்கிட்டு அப்படியே எந்திரிக்க முடியாமல் இருப்பேன். இப்போ ஃப்ரீயாக எந்திரிக்கிறேன். ஆமாம், அதுதான் கடவுளுக்கு நன்றி, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நன்றி.
RJR Herbal Hospital.